திணிக்க நினைப்பதாகவும் தமிழை அழிக்க நினைப்பதாகவும் நம்ம கிட்ட பொய்யான தகவலை கொண்டு வந்து சேர்த்துறாங்கல்ல, அவங்க யாருன்றதை நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா அவர்களுக்கு தமிழ் மீது இருக்கும் அக்கறை என்னன்றது நமக்கு புரியும். கல்வியை தொழிலாக மாத்திட்டு அந்த கல்வியை எந்த வழியில கொடுக்கறாங்கன்னா ஆங்கில வழியில் மட்டும் கொடுக்கறாங்க. ஆங்கிலத்தோடு சேர்த்து இந்தியையும் உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மொழிகளை கொண்டு வந்து அந்த பள்ளியில சொல்லி கொடுக்கிறதா விளம்பரப்படுத்தி அந்த பள்ளிகள் மூலமாக தன்னுடைய சுயலாபத்திற்காக ஆதாயம் அடைகிறது தான் தமிழை வளர்க்கறதா சொல்லக்கூடியவங்களோட செயல்பாடா இருக்கு. முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர் ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தார். சினிமாவிற்கு தமிழில் பெயர் வைத்தால் வரி விலக்குன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. அந்த அறிவிப்புக்கு அப்புறம் கவனிச்சு பார்த்தோம்னா தமிழ் சினிமா தயாரிப்புல ஆதிக்கம் செலுத்தினது யாருன்னு பார்த்தோம்னா அந்த முன்னாள் முதலமைச்சர் குடும்பங்கள் தான். அதன் மூலியமா வரி விலக்கு பெறுவதற்காக தமிழில் பெயர் வைத்தால் வரி விலக்குன்னு அறிவிச்சாங்க. இப்படிதான் அவங்க தமிழை வளர்த்திருக்காங்களே தவிர ஒரு தமிழ் வளர்வதற்கான எந்த ஒரு அடிப்படை விஷயங்களுமே அவங்க கட்டமைச்சதே கிடையாது. அதுக்கான முன்னெடுப்புகள் கொண்டு வந்ததே கிடையாது. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, அரசு பள்ளிகளோட தரத்தை எவ்வளவு தரம் தாழ்த்த முடியுமோ அதில பாதாளத்திற்கு கொண்டு சென்றுட்டு தனியார் பள்ளிகளை ஊக்குவிச்சுட்டு அந்த பள்ளிகள் மூலம் பல ஆயிரம் கோடிகள் லாபம் ஈட்டக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிட்டு அந்த பள்ளிகள் எதிலையுமே தமிழை முதன்மையான மொழியா கொடுக்காம, ஆனா தமிழ் முதன்மையான மொழியா இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல அதை வளர்ப்பதற்கான எந்த அடிப்படை விஷயங்களையும் ஏற்பாடு செய்யாம அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும்தான் தமிழை வளர்க்கணும், அவர்கள் மட்டும்தான் தமிழை வளர்க்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள் போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அரசு பள்ளி மாணவர்களுக்கு எந்த ஒரு புதிய முயற்சிகளும் கிடைக்காத சூழ்நிலையை உருவாக்குனது மட்டும்தான் தமிழை வளர்ப்பதாக தமிழை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய திராவிட கூட்டங்கள் செய்த மிகப்பெரிய சாதனை. தமிழை வளர்ப்பதாக சொல்லிக் கொள்ளும் திராவிட கூட்டங்கள் துண்டு சீட்டில் எழுதி வைத்திருக்கும் செய்தியை கூட தமிழில் முறையாக படிக்க தெரியாத அவலம்தான் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது தமிழை யார் வளர்ப்பதாக யார் அழிப்பதாக இவர்கள் நம்மிடம் பொய்களை கொண்டு வந்து திணிச்சு நம்மளை நம்ம வச்சு நம்மையே ஏமாற்றி நம்மையே ஆள்கிறார்கள் என்பதை மக்களாகிய நாம் தான் சிந்திக்க வேண்டும். தமிழை வளர்ப்பதாக சொல்லக்கூடிய யாருமே அவர்கள் பெயர்களில் கூட தமிழ் இருந்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது தமிழை வளர்க்க நினைப்பவர் யார், தமிழை அழிக்க நினைப்பவர்கள் யார், தமிழை வளர்ப்பதை தடுக்க நினைப்பவர்கள் யார் என்பதை புரிந்து கொண்டால்தான் தமிழர்களுக்கு விடிவு காலம், தமிழுக்கு விடிவு காலம். தமிழ் வாழணும், தமிழ் வளரணும் அப்படின்னா தமிழர்களாகிய நாம் விழிப்போடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. நன்றி.